அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அருட்கடலாகிய முருகப்பெருமானை பரமன் நெற்றி கண்ணில் கொணர்ந்தார். அருட்கடலாகிய முருகப்பெருமானை பரமன் நெற்றி கண்ணில் கொணர்ந்தார். இந்த திருவிளையாடலை தில்லையம்பலன் திருப்பரங்குன்ற திருத்தலத்தில் புரிந்தார். இந்த திருவிளையாடலை தில்லையம்பலன் திருப்பரங்குன்ற திருத்தலத்தில் புரிந்தார். கீர்த்தி மிகு கந்தன் சரவண பொய்கையில் தவழ்ந்தார். கீர்த்தி மிகு கந்தன் சரவண பொய்கையில் தவழ்ந்தார். கார்த்திகை பெண்களிடம் ஆருருவாக வளர்ந்தார். கார்த்திகை பெண்களிடம் ஆருருவாக வளர்ந்தார். அன்னை உமை வாரி அணைத்ததும் ஓருருவாய் இணைந்தார். அன்னை உமை வாரி அணைத்ததும் ஓருருவாய் இணைந்தார். அந்த பன்னிரு கையன் தாயின் பாசமலையில் நனைந்தார். இந்த பன்னிரு கையன் தாயின் பாசமழையில் நனைந்தார். இந்திராதியர்க்கு சூரர்கள் தொடர்ந்து தொந்தரவு தந்து சிறையிட்டார். இந்திராதியர்க்கு சூரர்கள் தொடர்ந்து தொந்தரவு தந்து சிறையிட்டார். சிந்தை கலங்கிய தேவர்கள் யாவரும் சிவனிடத்தில் முறையிட்டார். சிந்தை கலங்கிய தேவர்கள் யாவரும் சிவனிடத்தில் முறையிட்டார். தேவி சக்தியை எல்லாம் வேலாக திரட்டி வேலனிடத்தில் வழங்கினார். தேவி சக்தியை எல்லாம் வேலாக திரட்டி வேலனிடத்தில் வழங்கினார். தீவினை தீரப்போவதறிந்த தேவர்கள் வெற்றி முரசை முழங்கினார். தீவினை தீரப்போவதறிந்த தேவர்கள் வெற்றி முரசை முழங்கினார். சுந்தர ரூபனோ சூரர் குலத்தை செந்தூரில் செய்தார் சம்ஹாரம். சுந்தர ரூபனோ சூரர் குலத்தை செந்தூரில் செய்தார் சம்ஹாரம். விந்தை கண்டு வியந்து விநாயகரின் தம்பிக்கு தேவர்கள் செய்தார் உபச்சாரம். விந்தை கண்டு வியந்து விநாயகரின் தம்பிக்கு தேவர்கள் செய்தார் உபச்சாரம். மீண்டும் திருப்பரங்குன்றம் வந்து குமரன் தெய்வ யானை கரம் பற்றி. மீண்டும் திருப்பரங்குன்றம் வந்து குமரன் தெய்வ யானை கரம் பற்றி.
நம் வேண்டுதல் முழுதும் நிறைவேற்றும் சுப்பிரமணியனால் அடைந்திடுவோம் நல்வெற்றி. நம் வேண்டுதல் முழுதும் நிறைவேற்றும் சுப்பிரமணியனால் அடைந்திடுவோம் வெற்றி.